Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். நானும் மகியும் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஷாப்பிங்காக வந்தாச்சு. நம்மளுக்கு வந்து கிட்டத்தில் இருக்கிறது, ரொம்ப கிட்டத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேலன் பார்க்கு தான். இன்னொன்று வந்து சோறு முக்கியம் இல்லையா அப்படின்ற மாதிரி தான். எங்கே போனாலும் கண்டிப்பாக இந்த shopping முடிச்சுட்டு கொஞ்சம் பிடிச்சதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அந்த தீபாவளிக்காக வந்து வரவேற்கிற மாதிரி சில டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு முருகாப்பாவை பார்த்துட்டு. ஏன் நான் அவரை இப்படி கொஞ்சிறேன்னு நான் கண்டிப்பாக தெரியும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு. என்னன்னா நம்மளுடைய வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு இந்த முருகர் தான் நம்ம வீட்டுக்கு வந்தார் ஃபர்ஸ்ட்டு. நான் அவரை காமிச்சு உங்ககிட்ட அவ்வளோ ஹாப்பியாக வீடியோ போட்டிருப்பேன். அதே முருகர் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தார். அதனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்து சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரங்கள்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்களா, அதெல்லாம் பார்க்க எனக்கு அந்த சம்படம்லாம் பார்க்க ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு, ஏற்கனவே இப்போ தான் பார்த்தீங்கன்னா மூணார் போகும்போது நம்ம ட்ரெஸ் எடுத்தது. அதனால் இப்போ எனக்கு மகிக்கெல்லாம் ஒரு ஒரு செட்டு தான், பாப்பாவுக்கு தம்பிக்கு ரெண்டு ரெண்டு செட்டு எடுப்போம், எங்கள் மாமியாருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம போனது. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ தீபாவளி ஆஃபரில் வந்து எந்த ரேட்டுக்கு எடுத்தாலுமே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கை கால் சும்மா இருக்குமா? எனக்கு வந்து கரெக்டாக இந்த லாங் கவுனு கவுன் தைக்கிற துணியாக தான் கண்ணில் மாட்டும் ஃபஸ்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து ஒரு சாரீ பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஒரு சாரீனா அந்த லைனாக இருக்கிற சாரீஸில் செமையாக இருந்துச்சு. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அழகு இந்த சாரீ. அது வந்து ரெட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சாரீ ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ரெட் கலர் பூ கொடுத்துருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த விஷயம் அந்த ப்ளவுஸ் பிட்டை பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு கிட்ட வச்சுட்டு அந்த புடவை இருக்குது பார்த்தீங்களா முழுசா, அதை வந்து நல்லா லாங் கவுன் தச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் அதை பார்த்துட்டு அதுலேயே நம்ம ஷால் கட் பண்ணிக்கலாம். சரி, நான் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லெகிங்ஸ் மட்டும் போட்டுக்கலாம், அவசரத்துக்கு இந்த மாதிரி நம்ம வந்து குர்தா மட்டும் மாட்டிட்டு லெகிங்ஸ் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பார்த்தேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் வச்சு வச்சு காமிச்சேன் எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகி பார்த்தீங்கன்னா எது நல்லா இருக்குன்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புடவை. இது வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மஞ்சள் கலர், மாம்பழ கலரு, அதில் வந்து பிங்க் கலர் பார்டர் போட்டிருந்தாங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைடல் சாரீஸ். இது வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் மாதிரி இருந்துச்சு ஒரு சாரீ. அது பார்த்தா இந்த ஃபஸ்ட்டு காமிச்ச பாருங்க ரெண்டு, அது சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு கட்டுறது, அந்த பார்டர் எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் ஷேடில் இருந்துச்சு. இது மாதிரி அங்கே இருக்கிற எல்லா சாரியும் சூப்பராக இருந்துச்சு. பட் நான் வந்து கொஞ்சம் சாரீ கேட்டு அந்த சாரியெல்லாம் மேலே போட்டு போட்டு பார்த்தேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா த்ரீ டி மாதிரி இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்க, அந்த டிசைன் பார்க்கறதுக்கு எம்போஸ்டாக தெரியுது பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சேலையில் வந்து கொஞ்சத்தை வாங்கி மேலே போட்டு போட்டு காமிச்சேன். இதில் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலரும் பிங்க்கும் காமிச்சேன்னா, அடுத்து இப்போ இடையில ஒரு கலர் வந்துச்சு அதே மாதிரி தான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாமியாருக்கும் பாப்பா சாரி எனக்கு எல்லாருக்கும் முடிச்சுட்டு பாப்பாவுக்காக இங்கே பார்க்க வந்தால் நம்ம கண்ணு சும்மா இருக்குமா, லாங் கவுனுக்கு போயிடுச்சு. ஏன் மச்சான் எவ்வளோ சூப்பராக இருக்குடா, எங்கேயாவது வெளியில் போனால் கல்யாணத்துக்கு போனால் காது குத்துக்கு போனால் இப்படி போட்டுக்கலான்டான்னு அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீன்ஸு பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவ்வளோ அழகழகாக இருக்குது. ஆம்பளை பசங்களுக்கு விட பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் போட்டு நல்லா ரசிக்கலாம். அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எப்பா நம்ம அகிக்கிட்ட இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து நான் சொல்கிறேன், நம்ம இப்படி ஊருக்கு வருவோம், இங்கே வந்து நம்ம வீடு கட்டி செட்டில் ஆவோம், இப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் இன்னொரு குழந்தைக்கு ஆசைப்பட்டு பெற்றிருப்பேன்டா ஊருக்கு வந்து அப்படி சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, குழந்தைங்களை பார்த்தாவே அப்படியே வெண்ணெய் கட்டி மாதிரி தூக்கணும் போல இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அது என்னது எம்ப்ராய்டரி போட்ட ஜாக்கெட்லாம் இருந்துச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா வாழைநாரில் செஞ்ச சேலை. அதாவது வாழைநாரில் ஒரு சில ப்ராசஸ் பண்ணி அதில் சேலை செஞ்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கத்தாழை நார். கத்தாழைனா சோத்து கத்தாழை கிடையாது, இந்த சரடு பாயெல்லாம் வந்து செய்வாங்க. அப்போ அந்த பாய்க்கு வந்து நார் எடுக்கிறது கத்தாழைன்னு ஒரு செடி இருக்கும். அந்த நாரை வந்து ப்ராசஸ் பண்ணி அது மூலியமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பேம்பு மூங்கில் மூங்கில் நார் இருக்குல்ல, அதை ப்ராசஸ் பண்ணி அது மூலியமாக சேரீ பண்ணியிருக்காங்க.
ஆ
இதெல்லாம் பார்க்கவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ரேட் அஃபோர்டபுளாக இருந்தால் நான் கேட்டேன், சரி இப்படி இது இது மூலியமாக சேலை கட்டுறதுனால என்ன நமக்கு வந்து ப்ரோ ப்ரோக்ராம் இது அப்படின்னு கேட்ட ப்ரோஜனம்ட்டு. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இதனால் உடம்பு வந்து ஹீட் ஆகாது, உடம்பு கூலாக வச்சுக்கணும், இன்னொன்று வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் கட்டிட்டு உட்காரதுக்கு அப்படின்னாங்க. இது வந்து லெனின் கிளாத் இது.
இது சூப்பராக இருந்துச்சு.
ஏன்னா நான் அபிக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சூரத் போனப்போ நான் லெனினில் வந்து இது எடுத்து கொடுத்தேன். ஷால்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது.
அதான் ஏர்போர்ட்ல எங்கே விட்டோம் தெரியல.
ஆ அதை ஏர்போர்ட்டில் தொலைச்சிட்டு வந்துட்டா செக்கிங்கில். இது வந்து லெனின் சாரியே காசு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் வேணா இது எடுத்துக்க ஒரு நாலு சாரின்னு சொல்லிட்டு நான் இதோட அவளை வந்து கழட்டி விட்டுலாம் பார்த்தேன். அதாவது சாரி லெனின் சாரி எடுத்துட்டு ஆளை கழட்டி விடுறதில்ல, சாரியை எடுத்து கொடுத்து ஆளுக்கு போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிடலாம் பார்த்தேன்.
ஆ
பட் அவ விடலை அவ எனக்கு.
மனசுக்குள்ள இருக்கிறதா தம்பிக்கு வெளியே வந்திருக்கு. கலட்டி விடுறீங்களோ? ஆ நான் நீ என்னை கழட்டி விட்டேன்னு வச்சுக்க, திருப்பி அமையிறது ரொம்ப கஷ்டம் உனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு நம்ம சாப்பாடு முக்கியம் இல்லையா, அதை கொஞ்சம் வாங்கி வாயில போட்டுக்கிட்டு மாடிக்கு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜென்ஸ் செக்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது. இந்த ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் ஒரு ஆசை வந்து நிறைவேறவே இல்லை. என்னென்னா டைனிங் டேபிள் வந்து ஆறு சீட் போட்டது தான் எனக்கு வேணும் அப்படின்னு நான் மகி கிட்ட ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருப்பேன்.
ஆக்சுவலாக எதுக்கு இங்கே போனோம்னா நம்ம வீட்டு ஏசி வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு. அதனால் சரி ஏசி கொஞ்சம் பார்ப்போம், ஓகேனா ஏதாவது தீபாவளி ஆஃபரில் இருந்தால் நம்ம பிளான் பண்ணிக்கலான்ட்டு போனோம்.
ஆமாம்
பார்த்தோம் ஓகே. பட் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஏசி மாட்ட வந்தார் ஒருத்தர்.
ஆமாம்.
அவர் சில ஐடியா கொடுத்துருக்காரு. அவரை பார்த்து அழைச்சிட்டு போய் அதன்படி தான் நம்ம இனிமேல் ஏசி எடுக்க முடியல இருக்கோம்.
ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஃபர்னிச்சர்லாம் பார்த்துக்கோங்க. பேக்ரவுண்டில் ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன். நம்ம வாங்கின ஏசி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒம்பது வயசு தான் ஆகுது. அந்த ஏசிக்கு பத்து வருஷம் என்னது மச்சான் கேரண்டியா அது இருக்குது.
ஆமாம், கேரண்டி.
ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி ஃபோன் பண்ணி கூப்பிட்றது அது இதுன்னு விட்டாச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ஏசிக்கு பன்னெண்டாயிரம் செலவு.
சர்வீஸ் பண்ணுறேன், உள்ளே இருக்கிற பைப்பை மாற்றுறேன், காப்பரில் போடுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் செலவு. அடுத்து அந்த ஏசிக்கு நிறைய வாட்டி செலவு. இதெல்லாம் நான் என்ன தெரியுமா நினச்சிக்கிறேன், இந்த மாதிரி செலவு வரும்போது மழை போல வர்ற பிரச்சனையை கடவுள் பனி போல சரி பண்ணி விடுறாரு போலன்னு தான் நினச்சிக்கிறேன் நான். அதனால நான் மகி கிட்ட சொல்லிட்டேன், இன்னொரு வாட்டி இந்த ஏசின்னு நீ சரி பண்றதுக்கு பார்த்தனா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நீ ஏசி கூட வாங்கிக்க, ஏசி சரி பண்ணாதடா நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி.
ஆமாம், கிட்டத்தட்ட ரேட்லாம் ஒரே மாதிரி தான் ஆயிடுது.
ஆ
சரி, நம்ம வந்து எல்லா போர்ஷனும் நம்ம போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைபர் வந்து ஏன்டா நீங்கள் ஜாமான் திட்டம் வாங்க போனீங்களா இல்லை சுற்றிக்காக்கிட்ட கூட்டு போனீங்களா நீங்கள் நினைக்கலாம். வாங்கணும், எல்லாத்துலேயும் ஒரு பொருள் தேவையானது வாங்கிட்டோம். ஓகேங்களா?
தீபாவளிக்கு நம்மளுக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கிட்டோம். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற கையும் வாயும் சும்மாவா இருக்கும், எல்லாத்தையும் பார்க்க தான் செய்யும். நான் இந்த செருப்பு ஷூவை மட்டுமே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். இவர் என்னை திட்டினாரு, ஏய் மணியாவது வா அப்படின்றாரு. ஏய் பார்க்காதடா செய்யற, பார்க்க கூட கூடாதா அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் நான் இது ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, இதை நான் போய் எடுக்க போகிறேன் திருப்பி. அது மகி என்ன சொன்னார்னா, அது வீட்டுக்குள்ளே போட்டுக்கிறதுப்பான்னு சொன்னார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கஷ்டப்பட்டு கையை வச்சு மாட்டிட்டு இருக்க வேண்டியது இல்லை, ஷூ மாதிரியும் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஷூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என் காலை விட அது பெருசாக இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா கருப்பு கலரில் எல்லாத்துக்கும் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டேன். வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதில் அந்த சாம்பிராணி போடுற கரண்டி என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்து நம்மளுக்கு வந்து நெயில் பாலிஷ்லாம் கூட இப்போ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால நெயில் பாலிஷ் வாங்கணும், கொஞ்சம் வளையல் வாங்கணும், பாப்பாவுக்கு வந்து குட்டி குட்டி கம்மல் வாங்கணும். ஏன்னா பா இது பாருங்க, இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே தங்கம் மாதிரியே இருந்துச்சு. இது என்னன்னா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் விலையேறதை பார்த்தா இதே மாதிரியே பத்து செட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளா தங்கமாக நினச்சி போட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இது கேரண்டி வாரண்டி சொல்லுவாங்களே, இந்த மாதிரி சிக்ஸ் மந்த் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்லர் இருந்துச்சு. நான் ஐப்ரோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து இந்த ப்ரைடலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு கொடுப்பாங்கல்ல ஜுவல்லரி, அந்த மாதிரி விஷயங்களும் இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக தான் நான் வந்து நெயில் பாலிஷ் வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இவர் நல்லா இருக்குப்பா வெளியில் போகும்போது இந்த இது லெஃப்ட் ஹேண்டில் மட்டுமாவது வச்சுக்கப்பான்னு சொன்னதுனால நான் அதை வாங்கி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணுறதுக்கும் வாங்கிக்கிட்டேன், அப்பப்போ தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. இந்த நெக் செட் பார்த்தீங்கன்னா ஆரம் மாதிரி, ஆரம் தான், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் சேவர் கொடியும் துணை. டெய்லி எவ்வளோ வாட்டி நான் சொல்லுவேன், அது அந்த டாலர் பார்த்தாவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நெக் செட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் நெக்காக இருக்கணும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் ஷார்ட்டு, என் கழுத்தும் ஷார்ட்டு. கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்க இல்லை கழுத்தாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அழகாக நீண்டு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நெக் செட் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லா ட்ரெஸ்க்குமே நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாய்தேவு, சாய்தேவுக்கு இன்னும் நைட்டில் நாங்கள் வந்து இது போட்டுக்கிட்டு இருக்கோம். எதிரா மச்சான் வர மாட்டேங்குது வாயில.
பேம்பஸ் அவன் பார்த்து யூரின்லாம் பாஸ் பண்ணுறல, ஒரு செக்யூரிட்டிக்காக போட்டுருக்கான்.
ஆ சம்டைம் புது பெட்டெல்லாம் எதனா ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பதட்டத்தில் அதையும் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வாங்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு தம்பி பாப்பாக்கு இது தம்பிக்கு எடுக்க வந்தாச்சு. அங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா என் கண்ணில் குட்டி ட்ரெஸ் தான் மாட்டுச்சு. அதனால எனக்கு ஏதாவது லட்டு குட்டி கையில் மாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெண்ணெய் கட்டி மாதிரி உருக்கி எடுத்துரும் அப்படி இருக்குது. அழகாக எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு குட்டி குட்டி பிள்ளைங்களை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து தம் மகி கிட்ட நான் சொன்னேன், நீ போய் உனக்கு தேவையானது எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சட்டடா இந்த சட்டடா இந்த சட்டடாங்கிற எது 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 அப்படின்னு தேடி ஓ இதுவா அப்படிங்கிறாரு. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஷர்ட் அவர் போட்டதே கிடையாது, போடவே மாட்டாரு. இந்த நேரத்தில் ஒரு கதை சொல்லட்டுங்களா உங்களுக்கு?
என்னங்க அது?
என்ன விஷயம் தெரியுங்களா? இதை பார்த்து யாராவது லவ் பண்ணுவாங்களாமா அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி தான் எங்கள் லவ். இவரை வந்து இவர் போட்டு டீசெண்டாக அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அதாவது கசமசானி இல்லாமல் சட்டை இருந்துச்சு இல்லை, அது அந்த பேண்ட்டு இந்த இன் பண்ணி போடுறது, மண்டையில் கொஞ்சம் நிறைய முடி, வாயில் கொஞ்சம் புன்னகை, கழுத்தில் நகை இல்லை பட் வாயில் புன்னகை இருக்கே, இது போதும் நம்மளுக்கு அப்படி அப்படின்னு நினச்சி தான் புருஷனாக ஏற்றுக்கிட்டேன். நல்லா பார்த்துக்கிறேன் நான் உன்னை, என்ன உள்குத்து ஏதோ இருக்கு போல இருக்கே.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து மகியை வந்து எனக்கு பிடிச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டம் போட்ட சட்டை. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்கிறேன், கட்டம் போட்டது போட மாட்டேன், அது போட மாட்டேன், இது போட மாட்டேன், அட இம்சை பிடிச்சோன்னே எதனா ஒன்று எறா அப்படின்னு சொல்லி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சட்டை பேண்ட்டு செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது அந்த கோட் சூட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஜீன்ஸ் ஜீன்ஸ் வந்து ஆரம்பத்தில் போட்டார். சரி இப்போ நீ திருப்பி போடுறா ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லி பொம்மை வச்ச ஜீன்ஸு, டெடி போட்ட ஜீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதை பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குல்ல, இதை போடுனா இதெல்லாம் நான் எப்படி போடுவேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இப்போ நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபேஷனாக போயிட்டுருக்கு.
இல்லை, அவங்க போடுவாங்க.
அடுத்து
நம்ம ரெண்டு குழந்தையாகி போச்சு, இன்னும் போட்டு என்ன ஆற்றல் வேண்டி.
ரெண்டு குழந்தை ஆகி போச்சுன்னா உனக்கு என்னடா கழுவி விட்டு போட வேண்டியது தானே. அதனால இந்த பேண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே லேடிஸ் ஜீன்ஸில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் வாங்கிக்குவேன். எனக்கு இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு பிடிக்கும். அது பாட்டுக்கு பொம்மை ஒரு பக்கம் தொங்கிட்டு கிடக்கட்டுமே, சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெல்ஸ் பேண்ட்டுன்னு சொல்லி வரும்ல, கால் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும் பாவாடை மாதிரி. அதெல்லாம் வந்து அப்போ போட்டாங்க. அப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா மாறுச்சு, அப்புறம் முக்கா பேண்ட் ஆச்சு, கிழிஞ்ச பேண்ட் ஆச்சு. இப்போ திருப்பி அதே பெல்ஸ் பேண்ட் வந்திருக்குது. பார்த்தா எல்லாம் மேலே இடுப்புல இருந்து கால் வரைக்கும் ஒரே இதுவாக இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குடா மச்சானே, எப்பா எப்பா என்னைய பார்த்தா சிரிச்சிருவாங்கப்பா, நீ வேணா வாங்கி போட்டுக்க பண்ணாரு. சரி ஓகே, உனக்கு எது பிடிக்குமோ அதையே நீ வாங்கிக்கன்னு சொல்லி இந்த செக்ஷனுக்கு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சது. ஏன்னா மகி இந்த மாதிரி தான் பேண்ட் போடுவார். ஆனால் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கும் போதே நான் சொல்லிட்டேன், அவர் இந்த கண்டிஷன்லாம் எனக்கு வைக்க மாட்டார். பட் நான் வைப்பேன். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் எல்லாம் அப்படியே வச்சிருப்பேன். ஏற்கனவே போட்டதையே போட்டு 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 அடித்து அது கிழிஞ்சு நாரி நஞ்சு தொங்குனதுக்கு அப்புறம் தான் புதுசு போடுவேன். இவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா, புதுசுனா இதை போட்டுக்கு வாப்பான்னு போடுறாரு. எடுத்து ஒரு வாட்டி போட்டால் தானே, அதை ஓயாமல் போட்டு அழுக்கு பண்ணி கிழிச்சு போட்டுறது. அதனால இந்த வாட்டி சொன்னேன், ஏன் எல்லாத்தையும் பேசாமல் வைக்கிறேன், எங்கேயாவது வெளியில் போனால் தான் போடணும், அது வரைக்கும் அழுக்கு துணியாக தான் போட்டு அலையணும்.
துவைச்சு தான் கொடுப்பேன், பழசை தான் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இது என்னது ஹூடி தானே மச்சான் இது பேர். அது துணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, நல்ல கனமாக சாஃப்டாக பொசு பொசுன்னு நாய்க்குட்டி மாதிரி. அப்புறம் மகி கிட்ட கேட்டேன், இது இப்போ இது வேற குளிர்லாம் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டு தலையிலையும் எடுத்து போத்தி கப் சிப்புன்னு அடங்கிடலாம் மச்சான், சூப்பராக இருக்கும்ட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க செக்ஷனில் போய் தம்பிக்கு தேவையான டிஷர்ட்டும் பார்த்துட்டு, தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பேண்ட் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். பாப்பாவுக்கு ஜீன்ஸ் எடுக்கிறேன், பட் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா டவுசர் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க போட்டு அதை பப்பரப்பான கீழே அங்க பிரச்சனை பண்ணி நம்மளை துவைக்க விட்றாங்க பாருங்க. எந்த மிஷினும் அந்த அழுக்கெல்லாம் துவைக்காது, நம்மளுடைய கைகள் அந்த மிஷின் மட்டும்தான் அந்த அழுக்கெல்லாம் போட்டு துவைச்சி எடுக்கும். அதனால பேண்ட்டெல்லாம் எடுக்க முடியாது போடான்ட்டு டவுசர் தான் எடுத்தேன். ஸோ இந்த இதை பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாம் வாங்கியாச்சு. நான் போன உடனே கண்ணை உறுத்துனது எது, டிஃபன் பாக்ஸு, அது வேணும் நம்மளுக்கு. ஸோ அதனால் ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்து கல்யாணம் ஆன புதுசில் ஆர்வ கோளாறுலாம் வாங்கினேன், அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு சம்படம் வாங்கினேன். இப்போ அது வந்து நம்மளுக்கு துணி எடுத்தால் ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னும் போது எதுக்கு விடணும், பில்லை காமிச்சு போய் சம்படத்தை வாங்கடா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா பெருசு அந்த சம்படம் தட்டு அது மாதிரி எல்லாரும். ஆனால் எல்லாருக்குமே பொருள் வாங்குற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நம்ம வாங்கினா கூட அவங்களுக்கு கிஃப்ட் இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ரெண்டு பெரிய சம்படம் தட்டு, அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா சம்படம் இருக்குது, குட்டி சம்படம். ஸோ இது எல்லாத்தையும் வாங்கிட்டு இவர் போய் நான் கார் எடுத்துகிட்டு வரேன், ஏன்னா கார் பார்க்கிங் பக்கத்தில் இருக்குது. சரி ஓகே நான் காரை எடுத்துகிட்டு வரேன்ப்பா, நீ எடுத்துகிட்டு வந்து வண்டியில் ஏறியிருப்பா அப்படின்னாரு. அந்த தம்பியவே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவரையே கூட கூப்பிட்டு வந்து வண்டியில் ஏற்றியாச்சு. வரும்போது முருகரை பார்த்து, டாடி அடுத்து இன்னொரு நல்ல விஷயம் நம்ம பண்ணணும், நீங்கள் சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் இந்த விலாகு. ஸோ நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரல்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபரில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். இந்த ஆஃபர் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில். அங்கே வேலன் பார்க்லேயும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்கு. இப்போ தீபாவளி அப்படின்றதுனால ஆஃபர்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. நம்மளுடைய ஆஃபர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் நிறைய வரும். ஸோ இந்த ஆஃபர் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பட்டுக்கோட்டை சரௌண்டிங்கில் இருக்கீங்க, கரம்பயம் இந்த மாதிரி கிட்டத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலன் பார்க் போய் பாருங்கள். ஏன்னா இங்கே நான் ஊரில் வந்து எங்கேயுமே இந்த மாதிரி நான் பார்க்கல ஷாப்பிங் மால். சாப்பிட்றது ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு பாத்திரங்கள் இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் அடிக்கடி இங்கே தான் வருவோம். ஸோ அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணேன். எங்கள் முருகர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காரு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.